ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் எல்லாரோட பிரச்சனைகளும் தீரணும், நல்லபடியாக வரணும். ஜாதகம் பார்க்கணும்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்கவுங்க பிரச்சனைகள் தீரணும். ஏன்னா தசாபுக்தி எல்லாமே பார்க்கணும். ஃபோன் பண்ணுறீங்க நிறைய பேர், எனக்கு எடுக்க முடியல, தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. அப்போ உங்களுக்கு எல்லா பதிலும் அதிலேயே கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணி என்கிட்ட என்ன ஜாதகம் பார்க்கணும், என்ன கேள்விகள் கேட்கணும், என்ன பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் ஆக்சுவலாக சூரிய பகவான் மாறலை, நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவான் ஒரு பன்னிரெண்டு ராசிக்கும் அப்படி வந்து வராருன்னு சொல்லப்படுது. அதுமாரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சூரிய பகவானுக்கு நீச்சம் இதெல்லாம் கிடையாது, உச்சம் தான் உண்டு என்றைக்குமே. ஏன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இது நீச்சம்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விருச்சிக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசிங்கிறது செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய் பகவானோட வீட்டில் இவர் வந்து வர்றார் சூரிய பகவான். அதுவும் எப்படின்னா குருவோட பார்வையை வாங்குறார், ஏழாம் பார்வை. ரொம்ப அற்புதம். ஏன்னா சூரியன் குருங்கிறதே பெரிய விஷயம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் உங்களுக்கு யோகங்கள் பற்றி சொல்கிறேன். அந்த வகையில் இந்த சூரியனும் குருவும் சேர்ந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம், சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கும்போது பெரிய ஒரு உன்னதமான ஒரு சூழ்நிலை, ஒரு பவர். சூரியனாலே ஆளுமை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. குரு வேறு சுபம். ஸோ இந்த குருவோட பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். என்ன இவ்வளோண்டு நாள், பதினாறு பதினேழு பதினெட்டு மூணு நாள். விசாகம் நாலாம் பாதம் ஒன்று தான் வந்து விருச்சிக ராசியில், மீதி மூணு பாதம் துலாம் ராசியில் போயிடும். அதனால தான் காலகட்டம் கம்மி. ஏன்னா இந்த சூரிய பகவானுக்கு ஒரு மாதம்தான் ட்ராவல் ஒவ்வொரு ராசிக்கும். அப்போ பாதம்ங்கும்போது ஒரே ஒரு பாதத்தில் மூணு நாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார்.
அடுத்தபடியாக இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த சூரிய பகவானோட சஞ்சாரம்ங்கிறது இதான் விருச்சிக ராசியில். ஆக இந்த விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுமே விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஜீவனாதிபதி அப்படின்னாலே ஜீவனம் விருத்தி அடையணும். அது உங்களுக்கு சூரிய பகவான். சூரிய பகவானை மனசார தியானம் பண்ணிகிட்டே இருங்க தினந்தோறும். யார் வராலும் இல்லையோ சூரிய பகவான் கண்டிப்பாக உதயம் உண்டு, சூரிய உதயம் உண்டு. கரெக்டாக? மழை காலத்தில் கொஞ்சம் மேகமூட்டம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக சூரியன் வரலன்னு சொல்ல முடியுமா? சூரிய உதயம் உண்டு, அருணோதயம், சூரிய உதயம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களோட விரய ராசியில் நீச்சம் அடைந்து இருந்தார். செலவுகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்தது, ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்க, பயணங்கள் ஏற்பட்டது, இடமாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லை. சரி, அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசிக்கு வந்தாலே டென்ஷன் இருக்கும். ஏன்னா உஷ்ணமான கிரகம் சூரிய பகவான். இப்படித்தான் அப்படின்னு. அதுக்கு ஆப்போசிட் தான் சந்திர பகவான். தாயார், தாயாருங்கிறது பையன் எவ்வளோ பையனோ பொண்ணோ எவ்வளோ தப்பு பண்ணினாலும் அதை வந்து சரி பண்ணக்கூடிய அம்சம் தாயார். ஆனால் தந்தையார் அப்படி கிடையாது. இப்படின்னா இப்படி தான். ஏன்னா அந்த குழந்தைகள் அப்படி வளரணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிற ஒரு கண்டிப்பு. இப்போ ஆசிரியர்னால் கண்டிப்பாக தான் இருக்கணும். ஆசிரியர் வந்து ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா பசங்க எப்படி படிப்பாங்க? ஆசிரியர்கள் அந்த தோரணை, ஆளுமை, அந்த சூரியன் ஆளுமை, தகப்பனார் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்மராசியில் இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுப்பார். ஆனால் என்ன ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? இந்த ஜென்மராசியில் சூரியன் இருந்தாலும் குருவோட ஏழாம் பார்வையை வாங்கிக்கிறார். சவாலே சமாளி, அப்படியே முன்னேற்றம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்ததுனாலே உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மருத்துவ செலவுகள் இருந்தால் இருந்தால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மாத்திரை மருந்து சாப்பிடணும்னு. ஏன்னா மூத்த வயதை சேர்ந்தவர்கள் ஒருத்தர், விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் ஒருத்தர் கேட்டார், என்னென்னா மூத்த வயதை பற்றி யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அறுபது வயசு ரிட்டையர் ஆகிட்டாலே அவ்வளவுதானா ஜோசியத்துக்கும் அப்படின்னு. அற்புதமானது. நான் தான் மூத்த வயதர்களை பற்றி நான் சொல்லிகிட்டே இருப்பேன் தினப்பலன்களே பார்த்தீங்கனாலே. என்ன ஏன்னா எல்லாருமே இதுதானே. அந்த வகையில் மூத்த வயதை சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கங்க. மருந்து மாத்திரை வந்துன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ஒரு வருமானம் உங்களுக்கு வரும்.
அதேமாதிரி குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகள் இன்னும் செலவு இருக்குது. இங்கே வருமானம் வந்துதான், இந்த பக்கம் செலவு. சரி, அப்படியே சமாளிச்சுக்கிட்டு அப்படியே வருவீங்க. த்ரீ டேஸ் தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று நாலுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு பயணங்கள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வருவதால் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை போங்கோ, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணம் வீடு மனை வாகனம் ரொம்ப நாளாக திட்டம் போட்டுருக்கீங்க, அதெல்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதியோட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறாரு, ஜீவனாதிபதி. ஸோ ஒரு வருமானமும் வரும், அதுக்குண்டான ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்குது. இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று குடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி, தொழில் வியாபாரம் லாபமாக வரும். எப்போவுமே ஒன்று கவனிச்சுங்க, ரெண்டு ஆதிபதியம் எது கொடுக்குறாங்கன்னா ஒன்று ஓகேன்னா ஒன்று not okay. அதுதான் அந்த நாட்டு ஓகேங்கிற இடத்துல தான் நம்ம கவனமாக இருக்கணும். அவ்வளோதான். டேக் டைவர்ஷன், அவ்வளோ. அதுக்காக நம்ம அதெல்லாம் விட முடியுமா? இப்போ அஷ்டமாதிபதியோட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரார் அப்படிங்கும்போது ஜென்மராசி வேறு, அப்போ கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில், பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற முயற்சிகள், அவ்வளோதான். ஆனால் லாபம் உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் ஓரளவுக்கு ஆசிட்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும். விசாகம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராகவேந்திர சுவாமி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக விருச்சிக ராசி அன்பர்கள் ஜென்ம ராசியில் குரு பகவான், ஜென்ம ராசியில் சூரிய பகவான் இருக்கார். கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியம்னு சொன்னேன். அப்போ உடல் ஆரோக்கியம் சிறப்படையணும்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தினந்தோறும் குளித்து முடித்தோடனே நேராக சூரிய பகவானை பாருங்க, ரெண்டு ஆத்ம பிரதிஷ்டனம் பண்ணுங்க. ஓம் நமோ சூர்யாய நமக ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் ஜீவனாதிபதி ஜென்மராசியில் இருந்தாலும் குரு பகவானின் ஏழாம் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.